அம்மா, எனக்கு 2 பால் தாம்மா விளையாடுறதுக்கு.
இந்தாப்பா.
டேய், என்னடா இவ்ளோ பால் வச்சு விளையாடுற? சரி, எனக்கு ஒரு பால் கொடு.
டேய், என்னாலனா பால் தர முடியாது. அம்மா கிட்ட நிறைய இருக்கு, அம்மா கிட்ட போய் வாங்கிக்கோ. என்ன சும்மா டிஸ்டர்ப் பண்ணாத.
நீ என்ன தருது? நான் அம்மா கிட்டே போய் வாங்கிக்கிறேன். அம்மா, எனக்கும் 2 பலூன் தாங்களேன்.
இந்தாப்பா.
தேங்க்ஸ்மா. இங்க பாத்தியா, நான் அம்மா கிட்ட இருந்து பால் வாங்கிட்டு வந்துட்டேன். வரியா, நம்ம 2 பேரும் தண்ணியில பால் விட்டு விளையாடலாம்.
அண்ணே, இந்த குளத்துக்குள்ள பாலை போட்டா ஏதோ உள்ள இருந்து பாலை இழுத்துக்குதுண்ணே, வெளியவே வர மாட்டேங்குதுண்ணே.
அப்படியா? இரு பாக்கலாம்.
அண்ணே பாருண்ணே, நம்ம போடுற பால் தான் உள்ள இருந்து ஏதோ ஒண்ணு பால் எடுத்துக்குது.
சரி வாடா தம்பி, நம்ம போய் அம்மா கிட்ட சொல்லலாம்.
சரிண்ணே. அம்மா, நானும் அண்ணனும் குளத்துக்குள்ள பால் போட்டு விளையாட்டு இருந்தோமா, ஏதோ வந்து பால் என்ன எடுத்துட்டு போயிருந்துமா.
என்னது, நீங்க போடுற பால் எல்லாம் காணாத போதா? இந்தா இப்ப போடுங்க, எது வந்து தூக்கிட்டு போகுதுன்னு நான் பாக்குறேன். இப்ப போடுங்க, அந்த பால் எது தூக்குதுன்னு நான் பாக்குறேன். ஏய், அங்க பாரு, எவ்வளவு பெரிய முதல்ல. இதுதான்டா அந்த பால் எல்லாம் தூக்கிட்டு போயிருக்கோம்.
அந்த முதலைய பாருங்க, நான் சும்மா விட மாட்டேன். என்ன பண்ண போறேன்னு பாருங்க.
டேய், என்னடா பண்ண போற?
அது தலையிலேயே பெரிய கல்லா தூக்கி போட போறேன்.
டேய் வேணாடா, பாவம்டா.
நான் யார் சொல்றதும் கேட்க மாட்டேன்.
டேய் டேய் வேணாடா, அப்படி பண்ணாதடா.
நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன்.
ஐயோ அம்மா, என் மண்டையில கல்லு பட்டுடுச்சு, வலி தாங்க முடியலையே.
ஐயோ அங்க பாருடா, அந்த கல் எடுத்து அடிச்சு அந்த முதல்ல தலையில ரத்தமா வருது. வா நம்ம போய் காப்பாத்தலாம். ஐயோ டாலிஸு, அந்த முதலைக்கு அடிபட்டு எப்படி ரத்தம் வந்து கிடக்குது பாரு. தூக்கிட்டு வா, நம்ம ஏதாவது வைத்தியம் பார்க்கலாம். ஏ டாலிஸு, என்னடா என் முகத்தை பாக்குற? சீக்கிரம் டாக்டருக்கு போன் அடிச்சு வர வைடா.
இதோ இருமா, உடனே ஃபோன் பண்றேன். ஹலோ டாக்டர், எங்க வீட்டுல முதலைக்கு அடிபட்டுருச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, அதை காப்பாத்தணும். சரி. இருமா, டாக்டர் வராராம்.
சரிப்பா, சீக்கிரம் டாக்டர் வந்து வைத்தியம் பார்த்தா நல்லா இருக்கும்பா.
யாருக்கு உடம்பு சரியில்லை, நான் யாரை காப்பாத்தணும்?
வாங்க டாக்டர், இந்த முதலைக்கு தான் அடிபட்டுச்சு, சீக்கிரம் வைத்தியம் பாருங்க.
ஓ, இந்த முதலுக்கு தான் அடிபட்டுச்சா? ஒரே ஒரு ஊசி போட்டா எல்லாம் சரியாயிடும். போட்டுடலாமா?
சீக்கிரம் வந்து ஊசி போடுங்க டாக்டர்.
ஐயோ, இவ்வளவு பெரிய ஊசியா? நான் தண்ணியிலே போயிருவேன்டா சாமி, ஓடு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.